ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கற்றலில் குறைபாடு. எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாயிருக்கிறவர்கள். இரண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஒலியை ஒப்பிடும் திறன், பிரித்து அறியும் திறன், இணைக்கும் திறன், ஒலியை கழித்து அறியும் திறன் ஆகியவற்றில் குறைபாடுள்ள சிறுவர்களுக்கு டிஸ்லெக்சியா என்ற குறைபாடு உள்ளதாக சொல்லுகிறார்கள். பேசும்பொழுது எழுப்பப்படும் ஒலியை சரியாக அறிந்து கொள்ள முடியாததால் வாசிப்பதற்கு கஷ்டப்படுவார்கள். இவர்களுக்கு கற்கும் திறன் மிகவும் குறைவு. இப்படிப்பட்டவர்களை பரிசோதனை மூலம் கண்டறிந்து நல்வழிப்படுத்தாவிட்டால் அவர்களுக்கு மன அழுத்தம், பதற்றம், ஒழுக்க குறைபாடு, தற்கொலை எண்ணம் ஆகியவை வரலாம். இவர்களது வலது பக்க மூளை சிறப்பாக செயல்படும். இதை ஆராய்ந்து அவர்களது சிறப்பு திறன் என்னவென்று கண்டறிந்து அதில் பயிற்சி அளித்தால் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். எனவே இவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி கற்றுக் கொடுப்பது மிகவும் அவசியம். இவர்களால் சீக்கிரத்தில் புது வார்த்தைகளை கற்றுக்கொள்ள முடியாததால் தகுந்த இடத்தில் பொருத்தமான வார்த்தைகளை பேச மாட்டார்கள். வகுப்பறையில் கவனக்குறைவாகவும் இருப்பார்கள். எனவேதான் இப்படிப்பட்ட மாணவர்கள் பரீட்சைகளில் குறைவான மதிப்பெண்கள் பெறுவார்கள். ஏன் படிக்கவில்லை என்று அடிப்பதும் தண்டனை கொடுப்பதின் மூலமும் இந்த குறையை நீக்க முடியாது. இப்படிப்பட்டவர்களுக்கு கல்வி பளுவை அதிகரித்தால் அவர்களது நினைவாற்றலும் குறையும். ஒரு பள்ளிக்கூடம் என்று எடுத்துக்கொண்டால் பதினான்கு சதவீதம் பேர் கற்றல் குறைபாடுடன் தான் இருப்பார்கள் என்று மனநல அமைப்பு நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. எனவே அப்படிப்பட்ட மாணவர்களை கண்டறிய ஆசிரியர்களுக்கு சிறப்பு விழிப்புணர்வு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று தூத்துக்குடியில் உள்ள மருத்துவர் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். சபைகளிலும் எல்லா விசுவாசிகளும் ஒன்று போல கற்கும் திறனை திறனுடையவர்கள் அல்லர். சிலர் பிரசங்கங்களை கவனிக்காமல் கவனக்குறைவாக இருப்பார்கள். சிலருக்கு அதிகமான விளக்கம் கொடுத்தால்தான் சத்தியத்தை புரிந்து கொள்ளுவார்கள். நீங்கள் சில நேரங்களில் சில சபை விசுவாசிகளை இவருக்கு பேசவே தெரிவதில்லை, கண்டதையும் உளறுகிறார் என்று சொல்லுவீர்கள். இவர்கள் டிஸ்லெக்சியா என்ற குறைபாடு உள்ளவர்கள். இவர்களிடம் ஆவிக்குரிய முதிர்ச்சியை உடனடியாக எதிர்பார்க்க முடியாது. எனவே போதகர்களும் ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைந்தவர்களும் இப்படிப்பட்ட விசுவாசிகளிடம் சிறப்பு கவனம் செலுத்தி இந்த குறைபாடுகள் நீங்க உதவ வேண்டும். அவர்களது சிறப்பு திறனை கண்டுபிடித்து அதில் பயிற்சி கொடுத்து ஊழியத்தில் பயன்படுத்தலாம். இவர்களும் ரட்சிக்கப்பட வேண்டுமென கர்த்தர் விரும்புகிறார். சற்று பொறுமையோடு செயல்படுவீர்களா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.